வாங்க, இன்னைக்கு நாம ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி, சரி சொல்ல போனா ஒரு ஆயிரத்தி இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த கலிங்க தேசத்துக்கு ஒரு பயணம் போகலாம். அங்க ஒரு பிரம்மாண்டமான நீதிமண்டபம், ஒரு விசாரணை ஆரம்பிக்க போகுது. ஆனா இது வெறும் சட்ட போராட்டம்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. இது ரெண்டு மாபெரும் ஆளுமைகளோட மனப்போராட்டம், அவங்களோட புத்திசாலித்தனத்தோட மோதல். வாங்க, இந்த வரலாற்று நிகழ்வுக்குள்ள ஆழமா பயணிச்சு பார்க்கலாம்.
கதையோட ஆரம்பமே நம்ம நாயகன் சோழ தேசத்தோட தூதன் கருணாகர பல்லவனோட இந்த மன குமுறலிருந்து தான் தொடங்குது. யோசிச்சு பாருங்க, இந்த ஒரு வரி போதும் அந்த சபையோட நிலைமை என்ன, அங்க எவ்ளோ பெரிய அநீதி நடக்க போகுதுன்னு நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இது ஒரு விசாரணை இல்ல, இது தனக்காக நடத்தப்படுற ஒரு நாடகம்னு அவருக்கு அப்பவே நல்லா தெரிஞ்சிடுச்சு.
முதல் அங்கம், வஞ்சகத்தின் நீதிமன்றம். இந்த நாடகத்தை இயக்குறது யாருன்னு பாத்தீங்கன்னா வடகலிங்கத்தோட மன்னன் அனந்தவர்மன். இவ கருணாகரனோட பரம எதிரி. இப்ப புரியுதா பிரச்சனை எங்க ஆரம்பிக்குதுன்னு? குற்றவாளியோட எதிரியே நீதிபதியா உட்கார்ந்திருந்தா அங்க நீதிக்கு என்னங்க வேலை? இதுதான் இந்த கதையோட மையப்புள்ளி. சரி, இந்த வஞ்சக அரங்குல என்னதான் நடக்குதுன்னு பாப்போம்.
அனந்தவர்மனோட தோற்றமே பயமுறுத்துற மாதிரி தான் இருந்துச்சு. குறிப்பா அவனோட கண்கள் உயிரே இல்லாத, ஆனா பார்த்தாலே நடுங்க வைக்கிற ஒரு பிணத்தோட கண்கள் மாதிரி இருந்துச்சு. அந்த பார்வைய சந்திச்ச முதல் நொடியிலேயே கருணாகரனுக்கு ஒன்னு தெளிவா புரிஞ்சிடுச்சு. இந்த விசாரணைங்கிறது வெறும் சடங்கு, தனக்கு மரண தண்டனை கொடுக்கறதுக்காக நடத்தப்படுற ஒரு சம்பிரதாயம் மட்டும்தான்னு. அந்த கண்கள்ல நீதி இல்ல, பழி வாங்குற வெறிதான் தெரிஞ்சது.
இங்கதாங்க அனந்தவர்மனோட உண்மையான குணம் நமக்கு தெரியுது. அவனுக்கு ரெண்டு முகம். வெளிப்பார்வைக்கு ரொம்ப கண்ணியமா, சட்டத்தை மதிக்கிற மாதிரி ஒரு நேர்மையான விசாரணைய நடத்துறான். ஆனா உள்ளுக்குள்ள அவனோட ஒவ்வொரு அசைவும் ஒவ்வொரு பேச்சும் சோழர்கள் மேல அவனுக்கு இருந்த தீராத பகைய தீர்த்துக்கிறதுக்கான ஒரு குரூரமான திட்டம்தான்.
இப்போ இரண்டாவது அங்கம், அனந்தவர்மனோட குரூர நாடகம். அவன் தன்னோட விசாரணைய ஆரம்பிக்கிறான். ஆனா நான் முன்னாடி சொன்ன மாதிரி இது விசாரணை இல்ல, ஒரு நாடகம். அவன் பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் மேலோட்டமா பாக்குறப்போ ரொம்ப மரியாதையா தெரியும். ஆனா அதுக்குள்ள கொடிய விஷம் ஒளிஞ்சிருந்தது.
இத கேட்டீங்களா? எதிரிக்கு ஆசனம் கொடுத்து மரியாதை செய்ய சொல்றான். இது எது மாதிரி இருக்கு தெரியுமா? பலி கொடுக்கறதுக்கு முன்னாடி ஆட்டுக்கு பூசாரி மரியாதை செய்வாரே, அந்த மாதிரி. வரப்போற கொடூரமான தீர்ப்புக்கு இது ஒரு முகமூடின்னு கருணாகரனுக்கு நல்லாவே தெரியும்.
இனிமே நடக்க போறது ஒரு கோர்ட் விசாரணை கிடையாதுங்க. அறிவுலயும் சரி, வஞ்சகத்திலயும் சரி, ரெண்டு சமமான எதிரிகள் நடுவுல நடக்க போற ஒரு கூர்மையான வார்த்தை போர். இங்க ஒவ்வொரு வார்த்தையும் ஒரு வாள் வீச்சுக்கு சமம்.
அனந்தவர்மன் தான் பேச்ச ஆரம்பிக்கிறான். இப்போ நிலைமை தன்னோட கட்டுப்பாட்டுல இருக்குன்னு சொல்லாம சொல்லி கருணாகரனை மனரீதியா தாக்க முயற்சி பண்றான். பாத்தீங்களா எப்படி ஆரம்பிக்கிறான்னு?
ஆனா கருணாகரன் சாதாரண ஆள் இல்லையே. அவனோட இந்த கிண்டலான பதில் தான் கொஞ்சம் கூட பயப்படலன்னு, இந்த வார்த்தை போர்ல தானும் சமமான போட்டியாளன்தான் அப்படிங்கறதையும் அனந்தவர்மனுக்கு தெளிவா காட்டுச்சு. அவனோட இந்த தைரியம் அந்த சபையே ஒரு நிமிஷம் ஸ்தம்பிக்க வச்சது. மூன்றாவது அங்கம், பல்லவனின் அஞ்சா நெஞ்சம். இந்த கட்டத்துல ஆட்டமே மாறுது. கருணாகரன் இனிமே தற்காப்பு ஆட போறதில்ல. குற்றம் சாட்டப்பட்டவன்கிற நிலையிலிருந்து மாறி இந்த விசாரணையோட சட்டபூர்வமான தன்மையே கேள்வி கேக்குறான். அனந்தவர்மனோட அதிகாரத்துக்கே நேரடியா சவால் விடுறான். அடுத்து அவ கேட்ட கேள்வி அந்த மண்டபத்துல ஒரு இடி மாதிரி விழுந்தது. அது அனந்தவர்மனோட அதிகாரத்தை நேரடியா தாக்குச்சு. நீ யார் என்ன விசாரிக்கிறது அப்படின்னு கேக்குறதுக்கு சமமான அந்த கேள்வியில அந்த நீதி மண்டபமே அதிர்ந்து போச்சு. கருணாகரனோட கேள்விக்கே அனந்தவர்மன் ஒரு சட்ட ரீதியான பதில சொல்றான். அதாவது சோழர்கள் மேல பழிய போட்டு தன்னோட செயலை நியாயப்படுத்த பாக்குறான். சுருக்கமா சொல்லணும்னா தன்னோட ஆக்கிரமிப்பு ஒரு பாதுகாப்பு நடவடிக்கை மாதிரி காட்டி தன் வஞ்சகத்தை மறைக்க முயற்சி பண்ணான்.
இப்ப பாருங்க, கருணாகரன் குற்றவாளிங்கிற இடத்துல இருந்து மாறி சோழ பேரரசோட தூதனா நின்னு நேரடியா எச்சரிக்கை விடுக்கிறான். இது வெறும் பேச்சில்ல, இது ஒரு பேரரசோட சார்பா விடப்படுற பகிரங்கமான மிரட்டல். அனந்தவர்மனோட செயல்களால ஏற்பட போற விபரீத விளைவுகளை அவ முகத்துல அரைஞ்ச மாறி சொல்றான்.
நான்காம் அங்கம், மரண தண்டனையும் மாவீரனும். கருணாகரனோட இந்த அஞ்சாமை கலிங்க சபையில் ஒரு பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்துது. இதத்தான் அனந்தவர்மன் எதிர்பார்த்தான். அந்த மக்கள் கோபத்தை தனக்கு சாதகமாக்கி தன்னோட வஞ்சக நாடகத்தோட கடைசி காட்சிய அரங்கேற்ற தயாரானான்.
உளவு பார்த்ததாகவும் தேச துரோகம் செஞ்சதாகவும் குற்றம் சாட்டி கருணாகர பல்லவனுக்கு மரண தண்டனை விதிக்கப்படுது. இது எதிர்பார்த்த ஒண்ணுதான் என்றாலும் அந்த வார்த்தைகள் மண்டபத்துல விழுந்தப்போ ஒருவிதமான நிசப்தம் நிலவியது. ஆனா அனந்தவர்மன் தீர்ப்போட நிக்கல. கருணாகரனை தாண்டி சோழ சக்கரவர்த்தி அனபாய சோழனையே அவமானப்படுத்துற மாதிரி ஆணவத்தோட சபதம் எடுக்கிறான். அவனோட பழி வாங்குற வெறி எல்லை மீறி போகுது. அப்போ கருணாகரனோட கதை முடிஞ்சுதா? அனந்தவர்மனோட ஆணவம் ஜெயிச்சிடுச்சா? சோழர்களோட கௌரவம் கேள்விக்குள்ளாக்கப்பட்டுடுச்சா? இனிமே எதுவும் செய்ய முடியாதா? எல்லாம் முடிஞ்சு போச்சா?
அந்த வார்த்தைகள் அந்த மண்டபத்தோட நுழைவாசல்லிருந்து ஒரு இடி முழக்கமா ஒலிச்சது. சபையில இருந்து எல்லாரும் திகைச்சு திரும்பி பாக்குறாங்க. அங்கே தன்னந்தனியா சோழ பேரரசன் அனுபாய சோழனே நின்னுகிட்டு இருந்தான். அந்த ஒரு நொடியில கலிங்கத்து ஆட்டமே தலைகீழா மாறிடுச்சு. இனி என்ன நடக்க போகுது?